அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு வந்து எப்பவுமே எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடித்த நிகழ்வு. இதுல வந்து நான் மித்த புத்தகங்களை பத்தி பேசணும் இல்லையோ, இந்த படித்தது பிடித்ததுல எப்பவுமே நான் பங்கேற்றிருக்கேன். ஸோ இந்த தடவையும் வந்து நான் வந்து இரண்டு கவிதைகள் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கவிதை வந்து கடலில் களவாடுபவன் சொல்லிட்டு, அதுவும் என்னோட தோழி எழுதின புத்தகம் தான், சுஜாதா செல்வராஜ் எழுதின புத்தகம். இந்த கவிதையை நான் ஏன் படிக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து நிறைய ஆண்கள் இருக்கீங்க, ஒரு பெண் கவிதை எழுதுனா அதுல எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கவிதையை நான் படிக்கிறேன். இந்த கவிதையோட தலைப்பு வந்து தேசாந்திரியின் பை. தேசாந்திரியின் பைக்குள் என்ன இருக்கும்? கிளர்ச்சியூட்டும் அவன் பெயரை போலவே ஆர்வமூட்டுவதாய் இருக்கிறது அவன் பயணம் பையும். உடைகள், தண்ணீர் புட்டி, கை விளக்கு, கொஞ்சம் சில்லறைகள். எத்தனை யோசித்தும் அதற்கு மேல் சிக்கவில்லை பை ரகசியம். கண்டிராத அமெரிக்காவை கனவில் கண்டபோது எங்கள் ஊர் போலவே இருந்தது. இப்படித்தான் தேசாந்திரிக்கு பெண்பால் உண்டா? உண்டெனில் அவள் பை ரகசியம் சொல்லட்டா? உடைகள், தண்ணீர் பூட்டி, கை விளக்கு, பணப்பை, அணையாடை. அட, விளக்கு நாட்களில் எங்கு துணி மாற்றுவாள்? யாருமற்ற பாதையில் துணித்து நடப்பாளா? மரத்தடி உறக்கத்திற்கு உத்தரவாதம் உண்டா? கேள்விகள் பை நிறைய சேர சேர சுமை கூடி அமர்ந்து விட்டாள் தேசாந்திரியின் பெண்பால். நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறான் தேசாந்திரி என்னும் ஆண்பால். இது எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை. கரெக்ட் தான் இல்லையா? என்னன்னா, நம்ம வந்து ஒரு மரத்துக்கடியில போய் தூங்குற சுதந்திரம் கூட இல்லாதப்ப எப்படி தேசாந்திரிக்கு ஒரு பெண்பால் இருக்க முடியும்? கண்டிப்பா இருக்க முடியாது. அதுதான் அவங்க சொல்ல வர்றாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது வந்து இப்பதான் இந்த புக்கை கையில வாங்கினேன், இப்பவே படிச்சு காட்டணும்னு எனக்கு ஆசை வந்தது, அதனாலதான் படிக்கிறேன். இது வந்து நின்னெஞ்சு நேர்பவள் நம்ம பூபாலன் எழுதின புத்தகம் தான். அதுல இருந்து ஒரு கவிதையை வாசிக்கிறேன். கவிதையோட தலைப்பு வந்து தலைபலி. தலைபலி. யாரோடும் எதுவும் பேசாது அவ்வளவு பெரிய மைதானத்தின் மூலையில் அமர்ந்திருக்கிறாள். சுற்றிலும் நிகழ்ந்தபடி இருக்கின்றது விளையாட்டு. எதையும் பார்க்கவில்லை, கேட்கவில்லை, செய்யவும் இல்லை. வெறுமனே அமர்ந்திருக்கிறாள். எல்லோரும் விளையாட யாராவது ஒருத்தி வெறுமனே அமர்ந்திருக்க வேண்டியிருக்கிறது. இந்த இரண்டு கவிதைகளும் எனக்கு ரொம்ப பிடித்தது. அதனால நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.